Praise the Lord. கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருப்பதுதான் எங்களுடைய பலன். இந்த புதிய காலை வேளையிலே இந்த யூடியூப் சேனலுக்கூடாக தேவனுடைய வார்த்தையின் சத்தியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலும் நான் விசுவாசிக்கிறேன், தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிறதை நீங்கள் காண வேண்டும். அதன் அடிப்படையிலே நான் உங்களோடு கூட ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே அநேக வேளைகளில், என்னுடைய உபத்திரவமான காலங்களில், உபத்திரவமான சூழ்நிலைகளில் நான் தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசிக்க ஆரம்பித்தேன். நான் தேவனை விசுவாசித்தேன், அவருடைய வாக்குத்தத்தங்களை நான் விசுவாசித்தேன். ஆனாலும் நான் விசுவாசிக்கிறவனாய் மட்டுமல்லாமல் அந்த விசுவாசிக்கிறதையே பேச ஆரம்பித்தேன். எவைகளை நான் விசுவாசிக்கிறேனோ அவைகளையே நான் பேச ஆரம்பிக்கும் பொழுது அந்த விசுவாசித்த காரியம் என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறினதை என் கண்கள் கண்டது. அதே போல் இன்றைக்கு நான் உங்களை பலப்படுத்துகிறேன். தேவனுடைய வார்த்தையின் பிரகாரமாக, அதாவது 2 கொரிந்தியர் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரத்திலே 13வது வசனத்தை நாங்கள் முதலிலே வாசிப்போம். விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். இன்றைக்கு பாருங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் அவரை தான் நம்பி இருக்கிறேன், கர்த்தர் தான் எனக்கு எல்லாமே, அவருடைய வார்த்தைகள் தான் எனக்கு எல்லாமே என்று சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிறிய சோதனை வரும் பொழுது அல்லது சரீரத்தில் ஏதாவது ஒரு பலவீனம் வரும் பொழுது, ஐயோ என்னால் முடியலையே, நான் நோய்வாய்ப்பட்டு விட்டேனே, எனக்கு ஏன் இந்த துன்பம் அப்படின்னு சொல்லி தங்களுடைய வாய்களினாலே வேற காரியங்களை அறிக்கையிட ஆரம்பிக்கிறார்கள். நாங்கள் தேவனை விசுவாசிப்போமா இருந்தால், அவருடைய வார்த்தைகளை அல்லது அவருடைய வார்த்தைகளில் இருக்கும் சுகத்தை நாங்கள் விசுவாசிப்போமா இருந்தால், நாங்கள் விசுவாசிக்கிற காரியத்தையே பேச ஆரம்பிக்க வேண்டும். அப்படியானால் எங்களுடைய சரீரத்திலே பலவீனம் இருக்கும் பொழுது அல்லது நோயை போன்ற அறிகுறிகள் இருக்கும் பொழுது நாங்கள் அவருடைய சுகத்தை விசுவாசிக்க வேண்டும். நாங்கள் எவைகளை விசுவாசிக்கிறோமோ அவைகளை பேசவும் வேண்டும். நாங்கள் அறிக்கையிடுவது ஒன்று, விசுவாசிப்பது இன்னொன்று அல்லாமல் எவைகளை விசுவாசிக்கிறோமோ அவைகளை நாங்கள் பேச ஆரம்பிக்க வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, காண்கிறவைகள் அனித்தியமானவைகள், காணாதவைகளோ நித்தியமானவைகள் என்று சொல்லி 2 கொரிந்தியர் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரம் 18வது வசனம் சொல்லப்படுகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். அன்பார்ந்தவர்களை, நாங்கள் காண்கிற காரியத்தை நாங்கள் பேச ஆரம்பிக்கும் பொழுது அவைகள் அனித்தியமானவைகள் அல்லது அவை நிரந்தரமற்றவைகள், அவைகள் எங்களுக்கு ஒன்றும் பிரயோஜனம் அல்ல. மாறாக நாங்கள் காணாத தேவனுடைய வார்த்தைகளில் இருக்கும் அந்த ஜீவனை அல்லது அந்த வாக்குத்தத்தத்தை, அந்த ஆசீர்வாதத்தை, அந்த சுகத்தை, அந்த ஜெயத்தை நாங்கள் விசுவாசிக்கும் பொழுது அவைகளே நித்தியமானவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாக நாங்கள் விசுவாசிப்போமாயிருந்தால் இங்கே வேதம் சொல்லுகிறது 2 கொரிந்தியர் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே, மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. அப்படியானால் இன்றைக்கு நீங்கள் காணப்படாத தேவனுடைய வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை விசுவாசிப்பீர்களாயிருந்தால், அதை நீங்கள் பேசுவீர்களாயிருந்தால், உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படும் எல்லா குறைவுகளும் அல்லது நீங்கள் எதிர்நோக்குற எல்லா சவால்களும் எல்லா துன்பங்களும் கஷ்டங்களும் அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, நாங்கள் எங்களுக்கு என்னது தேவையோ அவைகளை நாங்கள் பேச வேண்டும். மாறாக நாங்கள் காண்கிறவைகளை அல்லது எங்கள் வாழ்க்கையை எதிர்நோக்கி வருகிற பிரச்சனைகளை நாங்கள் பேசாமல், தேவனால் எங்களுக்கு அருளப்பட்ட அந்த பிரச்சனைகளுக்குரிய முடிவுகளான தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நாங்கள் பேசும் பொழுது நாங்கள் சவால்களை ஜெயம் கொள்கிறோம். இந்த பூமியிலே தேவனுக்கு மகிமையுடையவர்களாய் நாங்கள் காணப்படுகிறோம். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையிலே அதிசீக்கிரத்தில் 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 அற்புதங்கள் நடைபெறும். நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறேன். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல பரலோக தந்தையே, இந்த நல்ல காலை பொழுதிலும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே நீர் அவர்களோடு இடைப்பட்டுக் கொள்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அவர்கள் காண்கிற சூழ்நிலைகளை ஜெயம் பெறத்தக்கதாக காணாததான நித்திய மகிமையுள்ள உம்முடைய வார்த்தைகளில் இருக்கும் அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக உம்முடைய நல்ல பரிசுத்த ஆவியானவர் அவர்களோடு இருந்து அவர்களுடைய வாயோடு வாயாக இருந்து விசுவாசிக்கிறதை பேசும்படியாக பலப்படுத்துவீராக. ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். சகலரையும் நீர் பொறுப்பெடும், ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. உம்முடைய குமாரனும் எங்கள் கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். மீண்டும் ஒரு Word of Faith YouTube சேனலுக்கூடாக உங்களோடு தொடர்பு கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு வின்ஸ்டன் பெர்னாண்டோ.